DEEPAM EYARKKAI TV உறவுகளுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நாம் இந்த வீடியோவில் ஒரு சிறப்பு ரயிலை பற்றி பார்க்க போகிறோம். போத்தனூரில் தெற்கு வளர்ச்சி கூட்டமைப்பின் சார்பாக பல கோரிக்கைகள் வச்சுருந்தோம். அதில் ஒன்று, இங்கிருந்து ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின் விடுறதா அலௌன்ஸ் பண்ணி 26ஆம் தேதி இன்றைக்கி காலையில் 11:50க்கு போத்தனூர்லேருந்து புறப்படுது. பீகாரை நோக்கி புறப்படுது. பரோனி அப்படிங்கிற இடத்த நோக்கி புறப்படுது. 2.5 நாள் பயணம் பண்ணணும். இந்த மாதிரி 5 டைம் இந்த ட்ரெயின் ஸ்பெஷல் ட்ரெயின் போகுது. 6055 ட்ரெயின் நம்பர் 26/4/2025 இன்னைக்கு. அடுத்தது 3ஆம் தேதி 3/5/2025, அதுக்கடுத்தது 10/5/2025, அதுக்கடுத்தது 17/5/2025, 24/5/2025. ஆக 5 தடவை போத்தனூர்லேருந்து அந்த ட்ரெயின் போகுதுங்க. இது கோவை மக்களுக்கு ரொம்ப ஒரு சௌரியமான ஒரு ட்ரெயின். 1528 கிலோமீட்ரு இது பாஸ் ஆகி போகணுங்க. இப்போது 2 நாளைக்கு, அதாவது இன்றைக்கும் அந்த ட்ரெயின் ஃபுல்லாயிருச்சு, அடுத்து வர்றதும் ஃபுல்லாயிருச்சுங்க. மற்ற 3 நாளுக்கு வர்றது தான் ஃபுல்லாகாமல் இருக்குதுன்னு கேள்விப்பட்டேன். நம்ம எல்லோரும் இந்த ட்ரெயினை உபயோகப்படுத்தினோம்னா தான் மேலும் மேலும் நம்மளுக்கு ஸ்பெஷல் ட்ரெயின் கிடைக்கும். நம்ம எல்லா இடத்துலையும் போய் பயணம் செஞ்சு வாணிகம் வியாபாரம் செய்ய முடியும். அதனால் போத்தனூரில் இருக்கிற போத்தனூர்லேருந்து புறப்படுற ட்ரெயினை தெரிஞ்சுக்கணும் நீங்கள். அப்போ தான் அந்த ட்ரெயினில் நம்ம போய் பாஸ் பண்ண முடியும். அவங்களுக்கும் போத்தனூரில் இன்கம் வந்தால் தான் மறுபடியும் மறுபடியும் நம்மளுக்கு அதிகமாக செய்வாங்க. அது மட்டும் இல்லைங்க, போத்தனூரில் இன்னும் நல்ல சேவைகள்லாம் செய்யணும்னு நம்ம கேட்டிருக்கிறோம். போத்தனூரில் இப்போது ரயில்வே ஸ்டேஷனில் பல வேலைகள்லாம் நடந்துகிட்ருக்கு. அதையெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போய் அதையும் பார்த்துட்டு முதல் ட்ரெயினை வழி அனுப்பிச்சிட்டு வரலாம். வாங்க, போத்தனூர் ஸ்டேஷன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நிறையா ஆட்டோஸ் எல்லாம் வந்து இறங்குறாங்க, பயணிகள் போயிட்டு வந்துட்டுருக்குறாங்க. இப்போது கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை நடக்குதுங்க. இங்கே தான் டிக்கெட் கவுண்டர் ரைட் சைடு இருக்கும். டைல்ஸ் எல்லாம் போட்டு ஒர்க் பண்ணிகிட்ருக்குறாங்க.
அது விட்டு வெளியே வந்தோம்னா மேலே கூரை இல்லாமல் இருந்தது. அதுக்கு பாருங்கள் க்ரைன் வச்சு ட்ரெஸ் ஒர்க்கெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அதை மேற்பார்வை பார்க்குறாங்க பாருங்கள். பாருங்கள், டாப் வியூலேருந்து பார்த்தா இப்படி தெரியும் ரூஃப் போடுறது. ஆப்போசிட் சைடு தமிழகத்திலேயே 3வது ரயில்வே ஸ்டேஷன் போத்தனூருங்க. அந்த பில்டிங்க்கு முன்னாடியுமே இப்போது ரூஃப் ஒர்க் பண்ணிகிட்ருக்குறாங்க. முடிகிற ஸ்டேஜில் இருக்கும். இந்த ட்ரெயின் தானுங்க போத்தனூர்லேருந்து பரோனி புறப்படுறதுக்கு முதல் முறையாக புறப்படுறதுக்கு தயாராக நிற்கிது. அதைய வரவேற்கிறதுக்காக கோவை தெற்கு வளர்ச்சி கூட்டமைப்பிலிருந்து நிர்வாகிகள்லாம் வந்துட்டுருக்குறாங்க பாருங்கள். அண்ணா, இந்த ட்ரெயினை பற்றி நீங்கள் யாரோ ஒருத்தர் பேட்டி கொடுங்கன்னா வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்று போத்தனூரிலிருந்து பரௌனி வரை செல்கின்ற வண்டி ஸ்பெஷல் வண்டி இன்று இனாக்ரேஷன் நடைபெற்றது. இன்று முதல் தொடர்ச்சியாக இன்று புறப்பட்டு செவ்வாய்க்கிழமை அங்கே சென்றடையும். ஒரு நாள் இங்கே இருந்துட்டு இந்த வண்டி துரு வந்து ஈரோடு, திருப்பூர், சேலம், காட்பாடி, பெரம்பூர் வரை செல்லும். மற்றும் இந்த வண்டி இதுவரைக்கும் இந்த விஜயவாடா, சித்தரஞ்சன் அண்டு பரௌனி போய் சென்றடையிறதுக்கு 3 days 3 நாள் ஆகும். இதுக்கு எல்லாருமே வரவேற்பு அதிகமாக இருக்கிறது. நமக்கு போத்தனூர்லேருந்து புறப்பட இருக்கிறனால் கோயம்புத்தூர்லேருந்து வர்றவங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். வண்டி வந்து நல்லா போகிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். டைமை வந்து
06055 Podanur Barauni வண்டி 11:50 காலை போத்தனூரிலிருந்து கிளம்பி திங்கட்கிழமை மதியம் 2:30 மணிக்கு பரௌனி போய் சேர்கிறது. அதேபோல் பரௌனியிலிருந்து செவ்வாய்க்கிழமை இரவு 11:45க்கு கிளம்பி வெள்ளிக்கிழமை அதிகாலை 3:45 மணிக்கு போத்தனூர் வந்தடைகிறது. இந்த ரயிலானது ஒவ்வொரு சனிக்கிழமையும் 5 முறை இரு மார்க்கங்களையும் இயக்கப்படுகிறது. ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் போத்தனூரில் இதே 11:50க்கு கிளம்பி பரௌனி சென்றடைகிறது. அதேபோல் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பரௌனியிலிருந்து கிளம்பி வெள்ளிக்கிழமை அதிகாலை போத்தனூர் வந்தடைகிறது. போத்தனூரிலிருந்து 29, 6, 13, 20, 27 ஆகிய தேதிகளில் செல்லும். அதேபோல் பரௌனியிலிருந்து April 29, May 6, 13, 20, 27 ஆகிய தேதிகளில் அங்கிருந்து கிளம்பி போத்தனூர் வந்து அடையும்.
சரி வாங்க, ஸ்வீட் கொடுத்து சால்வை அணிச்சிட்டு வரலாம். இந்த ட்ரெயின் தான் போத்தனூர்லேருந்து முதல் முறையாக பரோனி புறப்படுறதுக்கு தயாராக இருக்குதுங்க. இதில் ஓட்டுற டிரைவருக்கு தெற்கு வளர்ச்சி கூட்டமைப்பின் சார்பாக இனிப்பு வழங்கி சால்வை அணிவிக்கப்படுகிறது. இதனால் அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி, எங்களுக்கும் ஒரு மகிழ்ச்சி, பயணிகளுக்கும் இந்த விஷயங்களெல்லாம் போய் சேர்ந்ததுன்னா ட்ரெயினுக்கு அதிகமாக வருவாங்க. அதனால தான் இந்த ஏற்பாடை நாங்கள் செஞ்சிட்ருக்கிறோம்.
கோவை தெற்கு வளர்ச்சி கூட்டமைப்பு சார்பாக நாங்கள் சேலம் டிஆர்எம் ஆபீஸ் மற்றும் சதர்ன் ரயில்வே சென்னை ஜிஎம் ஆபீஸ் ஆகிய இடங்களில் சென்று மனுக்கள் கொடுத்திருந்தோம். பல்வேறு வளர்ச்சி பணிகள் செய்வதாக உறுதியளித்துள்ளார்கள். அவர்கள் கூறியபடி வேகமாக பிட் லைன், ஸ்டேபிள் லைன் மற்றும் சிக் லைன் வேலைகளை உடனடியாக ஆரம்பிக்க வேண்டும். இரண்டாம் முனையமாக விரைவாக அறிவித்து அதற்கான பணிகளை துவக்கிட வேண்டும். மேலும் இங்கு வண்டிகளுக்கு வாட்டர் ஃபில்லிங் செய்ய வசதியாக அமைப்புகளை இங்கு உடனடியாக ஏற்படுத்தி தர வேண்டும் என்பதை தெற்கு வளர்ச்சி கூட்டமைப்பு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
கோவை தெற்கு வளர்ச்சி கூட்டமைப்பின் உதவித் தலைவர் மணிலால் காந்தி அவர்கள் பேசுகையில், நாங்கள் கொடுக்கும் கோரிக்கைகளுக்கு விண்ணப்பங்களுக்கு செவிசாய்த்து திட்டமிட்டு பணம் ஒதுக்கி சேவைகளை செய்து கொடுக்கும் ரயில்வே துறைக்கும் மத்திய அரசுக்கும் எங்கள் தெற்கு வளர்ச்சி கூட்டமைப்பின் சார்பாக நன்றியை தெரிவிக்கிறோம் என்று பேசினார். சரி வாங்க, பயணிகள் என்ன சொல்கிறாங்கன்னு நம்ம கேட்டு பார்ப்போம்.
बहुत बहुत शुक्रिया। ये गाड़ी आई पोतनूर से बरौनी जा रही है, 06055 गाड़ी का नंबर है। तो गाड़ी पोतनूर में आके बरौनी जाएगी। मैं तमिलनाडु के जो सरकार है, मैं इसका शुक्रिया अदा करता हूँ, ख़ास करके कोयम्बतूर का मैं शुक्रिया अदा करता हूँ। और गाड़ी आई और गाड़ी के हम सफ़र कर रहे हैं, बहुत अच्छा लग रहा है। लेकिन एक प्रॉब्लम ये है गाड़ी का कि जैसे देखिए अभी हम वेटिंग लिस्ट में जा रहा हूँ, गाड़ी का जैसे अभी नेट में दिखा रहा है कि हम B1 2 3 4 5 6 7 तक दिखा रहा है, लेकिन सिर्फ दो ही बोगी है। आप देख सकते हैं B1 और B2 दो ही बोगी हैं। तो ये पब्लिक को धोखा दिए, ये थोड़ा मुझे अच्छा नहीं। बाकी गाड़ी आया बहुत अच्छा लगा। हाँ, हम लोग है ना वेटिंग में जा रहा हूँ, अफसोस हो रही है। तो हम जो ऑफिसर हैं, मैं उनसे रिक्वेस्ट करता हूँ कि पब्लिक इस तरह से धोखा ना दें और वो जो मोबाइल में दिखाते, जो नेट में दिखाते हैं, वही हकीकत में दिखाएं। शुक्रिया, धन्यवाद।
அவர் பிரச்சனையை புரிந்து கொண்டு அவருக்கு விளக்கமளித்து நாங்கள் அங்கிருந்து கிளம்பினோம்.
ஸோ போத்தனூர்லேருந்து காட்பாடிக்கு டிக்கெட் புக் பண்ணியிருக்கேன். பாருங்கள், குழந்தை குட்டியோட போயிட்டுருக்கேன். பசங்க, சின்ன சின்ன பசங்க ட்ராவல் பண்ணுறாங்க. அது கன்வீனியன்ட்டாக இருந்தால் நான் டே இந்த ட்ரெயின் ஸ்பெஷல் ட்ரெயின் போட்டிருக்காங்க. சரி, ரொம்ப வசதியாக இருக்குது, ரொம்ப இதாக வரவேற்கத்தக்க ஒரு சர்வீஸ் இது. அதனால் ஃபஸ்ட் டேவாக நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சென்டிமெண்டலாக தான் இந்த சர்வீஸ் நான் புக் பண்ணேன். பட் வந்தப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சீட்ஸ் காட்டுங்க, சீட்ஸ் எல்லாம் பாருங்கள், சுத்தமாக குழந்தைங்களோட போக முடியாத ஒரு கண்டிஷனாக இருக்குது. இந்த கோச்சில் எப்படி இந்த பசங்கள்லாம் எப்படி ஜேர்னி பண்ணுவாங்க, ட்ராவல் பண்ணுவாங்க, நீங்களே பாருங்கள். இது வரைக்கும் டிக்கெட் வந்துட்டு உட்காந்து லக்கேஜஸ் மட்டும் வச்சுட்டு இன்னும் உட்கார முடியாமல் நின்றுட்டு தான் இன்னும் நாங்கள் இது இந்த கண்டிஷனாக இருக்குது. தயவு செஞ்சு இதை வந்து இமீடியட்டாக வந்து சரி செய்யுங்க.
பயணியின் குறையை கேட்டு அவருக்கு முறையான ஆறுதல் சொல்லி ஃபோனில் தொடர்பு கொண்டபோது அடுத்த கோச்சிலே க்ளீன் செய்து கொண்டிருக்கிறார்கள், பக்கத்தில் வந்து விடுவார்கள் என்று சொன்னார்கள். அதே போல் நாங்கள் எதிர்கொண்டு பார்க்கும்போது அவர்கள் அந்த பெட்டியில் ஏறி க்ளீன் பண்ணி கொடுத்தார்கள். அவர்களுக்கு எங்கள் தெற்கு வளர்ச்சி கூட்டமைப்பின் சார்பாக நன்றியை தெரிவிக்கிறோம். நமது இந்தியன் ரயில்வே மிகப்பெரிய ஒரு துறையாகும். அதன் சேவைகளை பயன்படுத்தி நாமும் வாழ்ந்து நாமும் உயர்ந்து நமது இந்தியன் ரயில்வேயும் உயர்த்துவோம். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த். உங்கள் வாழ்நாள் கனவு காத்திருக்கிறது. வீடு கட்ட தகுதியான இடம் மிக குறைந்த மனைகளே உள்ளன. ரத்தினம் கல்லூரி அருகில் 100 அடி ரோட்டுக்கு முன்புறம் சொந்த நிலம் வாங்க சரியான இடம். கார்ப்பரேஷன் லிமிட்டில் உள்ளது. DTCP அப்ரூவ்டன். சுந்தராபுரம் மதுக்கரை ரோடு மேம்பாலம் அடியில். 9894787369. வீடு கட்ட 90% லோன் ஏற்பாடு செய்து தருகிறோம்.